அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நான் உங்க ரமேஷ் கார்த்திக். இன்றைய காணொலியில நம்ம விவாதிக்க போற தலைப்பு சௌசா போர். 1539ஆம் வருடம் பீகார் மாநிலத்தில் உள்ள சௌசா என்கிற பகுதியில் நடைபெற்ற ஒரு வரலாற்று சிறப்புமிக்க போர். இந்த போர் பற்றிய விவரங்களை பார்ப்பதற்கு முன்னால கடந்த காணொலியில நம்ம எதை பத்தி பேசியிருந்தோம் அப்படின்னு சொன்னா காக்ரா போர் பத்தி பேசியிருந்தோம். 1529ஆம் வருடம் மே மாதம் 6ஆம் தேதி பாபர் அவர்களுக்கும் மஹமூத் லோடி அவர்களுக்கும் இடையே நடைபெற்ற ஒரு போர். வரலாற்றிலேயே முதன்முறையாக நதிக்கரைகளில் நடைபெற்ற ஒரு போர் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். பாபர் அவர்கள் பங்கெடுத்து கொண்ட தன்னுடைய வாழ்நாளின் கடைசி போர் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லியிருந்தோம். இப்ப பாபர் அவர்கள் 1530ஆம் ஆண்டு இறந்து போயிடுறாங்க. அவர் இறந்த பிறகு அவருடைய மகனான அவருடைய வாரிசான ஹுமாயூன் அவர்களுடைய கைக்கு ஆட்சி அதிகாரங்கள் போகுது. அப்ப ஹுமாயூனோட வயது 22. அதற்கு அடுத்தபடியாக 1539ஆம் ஆண்டு தான் போர் நடக்குது. அப்ப காக்ரா போருக்கும் சௌசா போருக்கும் இடையேயான காலகட்டம் 10 வருடங்கள். இந்த 1529 இருந்து 1539 ஜூன் மாதம் 26ஆம் தேதி வரை. இப்ப இந்த இடைப்பட்ட 10 காலத்துல ஹுமாயூன் என்ன பண்ணிட்டு இருந்தார் அப்படின்னு சொன்னா, தன்னுடைய ராஜ்யத்தின் நிலப்பரப்புகளை ஆள்வதற்கு எளிமைப்படுத்துவதற்காக நிலப்பரப்புகளை பிரிச்சிருந்தார். எப்படி பிரிச்சிருந்தார்னா, இன்னைக்கு நம்ம எப்படி ஸ்டேட்ஸ் டிஸ்ட்ரிக்ட்ஸ் அப்படின்னு சொல்றோமோ அது போல தன்னுடைய ராஜ்யத்தின் நிலப்பகுதிகளை ஜாகிர்ஸ் என்ற நிலப்பகுதிகளை பிரிச்சிருந்தார். இந்த நிலப்பகுதிகளுக்கு யார் முக்கியஸ்தர் அப்படின்னு சொன்னா ஜாகீர்தார் அப்படிங்கிறவர் தான் முக்கியஸ்தர். ஜாகீர் அப்படின்னா நிலம், ஜாகீர்தார் அப்படின்னா அந்த நிலத்தினுடைய முக்கியஸ்தர். அந்த நிலத்தினுடைய வரிகளை வசூல் செய்து ஹுமாயூனுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அதிகாரி அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கலாம். சரி, இந்த 10 வருட காலகட்டமும் ஹுமாயூன் அவர்கள் மிக ஆடம்பரமான ஒரு வாழ்க்கையில ஈடுபடுறாரு. பாபர் அவர்களை போன்ற ஒரு மதிநுட்பமும் போர் வீரமும் இவர்கிட்ட ஹுமாயூன் கிட்ட கம்மி தான். ஆனாலும் கூட ஹுமாயூன் ஒரு சிறந்த போர் வீரர் என்பதில் சந்தேகம் கிடையாது. பாபர் அளவுக்கு இல்லை அப்படிங்கிறது தான் அங்க விஷயம். இது போன்ற ஒரு சூழ்நிலையில தனக்கு போட்டியாக குஜராத் பகுதிகளில் இருந்து அச்சுறுத்தல் வருது ஹுமாயூனுக்கு போட்டியாக. அப்ப ஹுமாயூன் என்ன பண்றாரு அப்படின்னா, தன்னுடைய மேற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய குஜராத்தில் பகதூர் ஷா என்பவர் ஆட்சி பண்ணிட்டு வர்றாரு. அவரை கண்ட்ரோல் பண்றதுக்கு கடுமையான முயற்சிகளை மேற்கொண்டுட்டு வரும்போது இந்தியாவினுடைய ஹிந்துஸ்தான் பகுதியினுடைய கிழக்கு பக்கத்துல பீகார், உத்தரப்பிரதேஷ், பெங்கால் இந்த பகுதிகளில் ரொம்ப அசுர வேகத்துல வளர்ச்சி அடைஞ்சு வரக்கூடிய ஒரு ஆர்மி ஜெனரல், ராணுவ தளபதி யார் அப்படின்னு கேட்டா ஷெர்ஷா சூரி என்பவர். மிக பயங்கரமான ஒரு போர் வீரர், ரொம்ப டாக்டிக்ஸ் மதிநுட்பம் அதிகமான ஒரு போர் வீரர். இரண்டு பக்கங்கள், மேற்கு பகுதியிலையும் ஹுமாயூனுக்கு அச்சுறுத்தல்கள் வருது, கிழக்கு பகுதியிலையும் அச்சுறுத்தல்கள் வருது. ஆனா பகதூர் ஷா இறந்து போயிடுறாரு. பகதூர் ஷா இறந்து போன பிறகு ஷெர்ஷா அப்படிங்கிறவர் தான் மிகப்பெரிய அச்சுறுத்தலா இருக்காரு.
இது போன்ற ஒரு சூழல்ல ஷெர்ஷாவோடு போரிடுவதற்கான ஒரு சூழல் ஏற்படுது. இந்த நேரத்துல 1539ஆம் வருடம் ஹுமாயூன் எந்த இடத்துல இருக்கிறார் அப்படின்னு சொன்னா பங்களாதேஷ் பகுதியில இருக்காரு. அந்த இடத்துல ஜஹாங்கீர் கிலிகான் என்று சொல்லக்கூடிய தன்னுடைய இராணுவ தளபதியை பங்களாதேஷ் பகுதிகளில் பொறுப்பை ஒப்படைச்சிட்டு அங்க இருந்து நேரா சௌசா என்கிற பகுதிக்கு ஷெர்ஷா சூரி அவர்களை சந்திக்கிறதுக்கு வரார். இது போர் நடைபெறுவதற்கான நேரம்தான். ஆனா ஷெர்ஷா சூரியோடைய டிப்ளமசி, அவருடைய மதிநுட்பம் என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னா, ஒரு நட்பு கரம் அவங்க நீட்டுறாங்க. எதுக்கு? ஷெர்ஷா சூரி வந்து போலியான ஒரு நட்பு கரம், ஹுமாயூன் கூட நட்பு பாராட்டுவது போல அவர் அழைக்கிறாங்க. ஹுமாயூன் அவர்களும் ஒரு அமைதி பேச்சுவார்த்தை நடத்த தான் நம்மளை கூப்பிடுறாங்க அப்படிங்கிற நோக்கத்தோட தான் பங்களாதேஷ்ல இருந்து சௌசா பகுதி நோக்கி போறார். ஷெர்ஷா சூரி இவர்கிட்ட அமைதி பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்திலேயே எவ்வளவு காலதாமதம் பண்ண முடியுமோ அவ்வளவு காலதாமதம் பண்ணி ஒரு பக்கம் தன்னுடைய போர் படைகளை திரட்டி இராணுவ பயிற்சிகளை தீவிரப்படுத்தி ஹுமாயூனுக்கு எதிரான ஒரு வலிமையான போர் கூட்டணியை உருவாக்கி வச்சிருந்தார். எந்த நேரத்துல ஹுமாயூன் கூட போரிட வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் எதிர்பாராத ஒரு தாக்குதலை நடத்தி ஹுமாயூனை ஜெயிச்சிடணும் அப்படிங்கிறது தான் ஷெர்ஷா சூரி அவர்களுடைய திட்டமா இருந்தது. இதுல ஷெர்ஷா சூரி அவர்கள் கன்ஸ்ட்ரக்ட் பண்ண ஒரு ரோடு தான் கிராண்ட் ட்ரங்க் ரோடு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கிராண்ட் ட்ரங்க் ரோடு அப்படிங்கிறது சென்ட்ரல் ஏசியால இருந்து இந்தியா வரைக்கும் அவர் கன்ஸ்ட்ரக்ட் பண்ண ஒரு ரோடு. இந்த ரோடு தான் இராணுவ தளவாடங்களை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கும், வியாபார ரீதியாக ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு வந்து நம்ம மூவ்மெண்ட் ஆகிறதுக்கும் மிக உதவியாக இருந்த கிராண்ட் ட்ரங்க் ரோடு. இவர் ஹுமாயூனும் கூட ஷெர்ஷா சூரி அவர்களை சௌசா பகுதியில் சந்திக்கிறதுக்காக இந்த கிராண்ட் ட்ரங்க் ரோடு வழியாக தான் பயணிச்சு வரார். இந்த சௌசா என்கிற பகுதி ஏன் வந்து ஷெர்ஷா சூரி சூஸ் பண்ணார் அப்படின்னு சொன்னா, ஹுமாயூனை வந்து நிலப்பகுதிகளில் சண்டையிட்டு ஜெயிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சவாலான ஒரு விஷயம். அதனால சதுப்பு நிலங்கள்ல எந்த இடத்துல வந்து சேரும் சகதியுமா இருக்கோ அந்த இடங்கள்ல ஹுமாயூனை வந்து சண்டைக்கு அழைக்கணும் அப்படிங்கிறது தான் அவருடைய திட்டம். இதற்காக மழைக்காலம் வர்ற வரைக்கும் ஷெர்ஷா சூரி வெயிட் பண்ணி ஹுமாயூனை அழைக்கிறாரு. இந்த மழைக்காலம் மான்சூன் பருவமழை ஸ்டார்ட் ஆகிற சமயத்துல கங்கையுடைய நதிக்கரையில இந்த போர் நடக்குது. அதிகமான மழையின் காரணமாக கங்கை நதியில வெள்ளப்பெருக்கு ஏற்படுது. ஹுமாயூன் அவர்கள் ஷெர்ஷா சூரி கிட்ட வரும்போது எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாமல் ஒரு அதிகாலை நேரத்துல ஹுமாயூன் அவர்களுடைய கூடாரத்திற்கு சென்று ஒரு அசுரத்தனமான தாக்குதலை ஷெர்ஷா சூரி அவர்கள் நடத்துறார். அதிகாலை நேரம் அப்படிங்கிறதுனால வீரர்கள் வந்து ஆயத்தமாகல, ஆயுதங்கள் வந்து அவங்க கையில அந்த சமயத்துல இல்லை. தூக்கத்திலிருந்து எழுந்திருப்பதற்கு முன்னாலேயே விடியற்காலை நேரத்துல ஷெர்ஷா சூரி அவர்கள் கொடூரமான தாக்குதல்கள் நடத்துறாரு. சுற்றி வளைச்சிடுறாங்க, அந்த முகாலய படைகளை வந்து சுற்றி வளைச்சிடுறாங்க. ஷெர்ஷா சூரி என்பவர் ஆப்கான் படைகளை சார்ந்தவர், நம்ம ஹுமாயூன் அவர்கள் முகாலய படைகளை சார்ந்தவர். இந்த முகாலய படைகளை ஆப்கான் படைகள் சுற்றி வளைக்கும் பொழுது தப்பித்து ஓடுவதற்கு எந்த இடமும் இல்லை. அது போன்ற ஒரு சூழ்நிலையில ஹுமாயூன் அவர்களும் அவருடைய படை வீரர்களும் கங்கை நதிக்குள்ள குதிச்சிடுறாங்க. அதிபயங்கரமான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு போயிட்டு இருக்கிற சமயத்துல 8000 வீரர்கள், முகலாய வீரர்கள் அந்த வெள்ளப்பெருக்குல மூழ்கி இறந்து போயிடுறாங்க. ஆனா ஒரு நல்வாய்ப்பாக ஹுமாயூனுக்கு நிசாம் பிஸ்டி என்று சொல்லக்கூடிய ஒரு நபர், அவர் வந்து ஆற்றுக்கு ஒரு பக்கம் இருந்து இன்னொரு பக்கத்திற்கு பரிசல்கள் மூலியமாக மக்களை போக்குவரத்து செய்யக்கூடிய ஒரு நபர். அவர் என்ன பண்றாருன்னா, ஆட்டு தோல்ல வந்து தண்ணீரை நிரப்பி அதை ஒரு பேக், ஏர் பேக் மாதிரி பயன்படுத்தி ஹுமாயூன் அவர்களை கரை சேர்த்து பாதுகாப்பாக அவர் இடத்துக்கு அனுப்பி வைக்கிறார். இந்த சௌசா போர்ல தோல்வி அடைஞ்ச ஹுமாயூன் என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, உயிர் தப்பி மீண்டும் ஆக்ராவுக்கே போயிடுறார். இந்த உயிரை காப்பாற்றிய இந்த நிசாம் பிஸ்டி அவர்களுக்கு பிற்காலத்துல எப்படி ஹுமாயூன் ஆனர் பண்ணார் அப்படின்னா, ஆக்ராவை ஒரு நாள் ஆட்சி செய்வதற்கான அதிகாரத்தை கொடுத்து அழகு பார்த்திருக்கார். இன்னைக்கு தான் நம்ம ஒரு நாள் முதல்வர் அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஆனா 1539ஆம் ஆண்டிலேயே ஹுமாயூன் அவர்கள் ஒரு நாள் தனக்கு உயிரை காப்பாற்றிய ஒருவருக்கு ஒரு நாள் முதல்வராக இருந்து அழகு பார்த்திருக்கார். தன்னுடைய நன்றி உணர்வை அவர் தெரிவிச்சிருக்கார். சரி, இப்ப போர்ல தோத்து போன ஹுமாயூன் அவர்கள் அங்க இருந்து தப்பிச்சு பீகார் சௌசா பகுதியிலிருந்து தப்பிச்சு உத்தரப்பிரதேஷ்க்கு அருகில் இருக்கக்கூடிய கனௌஜ் என்ற பகுதிக்கு தப்பிச்சு போயிடுறாரு. இதற்கு அடுத்ததாக நடந்த போர் தான் கனௌஜ் என்று சொல்லக்கூடிய அந்த போர். இந்த கனௌஜ் போர் வந்து 1540ஆம் வருடம் நடந்தது. ஆனா இப்ப நம்ம கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டியது இந்த சௌசா போர்ல. இந்த சௌசா போர்ல ஷெர்ஷா சூரி அவர்கள் வெற்றி பெற்ற பிறகு ஃபரீத் அல்தின் ஷெர்ஷா சூரி என்கிற ஒரு அடைமொழி அவருக்கு கிடைக்குது. ஷெர்ஷா சூரி அவர்களுடைய கைக்கு டெல்லியும் ஆக்ராவும் வருது. ஒரு முகலாய ஆட்சி உச்சத்தில் இருக்கும் பொழுது அவர்களை தோற்கடித்த ஒரு ஆப்கன் ஒரு இராணுவ தளபதி அப்படின்னா ஷெர்ஷா சூரி. கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டுகள் முகலாய மன்னர்களுடைய கையில இருந்து ஆப்கானுடைய இராணுவ தளபதியினுடைய கையில டெல்லியும் ஹிந்துஸ்தானும் இருந்தது அப்படின்னா அதற்கு முக்கிய காரணம் ஷெர்ஷா சூரி அவர்கள். இந்த ஷெர்ஷா சூரி இந்த சௌசா போர்ல வெற்றி பெற்ற பிறகு தன்னுடைய புகைப்படம் பொறித்த, தன்னுடைய பெயர் பொறித்த வெள்ளி நாணயங்களை வெளியிடுகிறார். அந்த நாணயத்துக்கு பேர் தான் ருப்பியா. அந்த ருப்பியா என்கிற நாணயம் 178 மில்லிகிராம் எடை கொண்ட ஒரு நாணயமாக அன்று இருந்தது. அது மட்டுமல்லாம ஷெர்ஷா சூரிக்கு அடைமொழியும் கொடுக்கப்பட்டது. ஹிந்துஸ்தானுடைய ரூலராக, ஆட்சியாளராக தன்னை ப்ரொக்ளைம் பண்றார், அதாவது தன்னை பிரகடனப்படுத்துகிறார். இனிமே ஹுமாயூன் என்பவர் டெல்லிக்கு சுல்தான் கிடையாது, நான் தான் டெல்லிக்கு சுல்தான், இனிமே ஹிந்துஸ்தான் என்பது என்னுடைய ஆட்சிக்கு கீழே தான் இருக்கும் அப்படிங்கிறத ஷெர்ஷா சூரி அவர்கள் பிரகடனப்படுத்துறார். இந்த சம்பவத்துக்கு பேர் தான் சௌசா போர். இந்த சௌசா போரானது கங்கை நதிக்கரையில் நடந்தாலும் கூட இந்த ஒரு சந்தர்ப்பத்துக்காக அவர் கிட்டத்தட்ட 3 மாதங்கள் ஷெர்ஷா சூரி காத்திருக்கார். பலதரப்பு பேச்சுவார்த்தைகள் நடத்தி அந்த மழை காலத்துக்கு முன்பாக, மழைக்காலத்தின் போது ஹுமாயூன் அங்கே வர வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக 3 மாதங்களுக்கு முன்பாகவே அந்த கங்கை நதிக்கரையில சௌசா என்கிற பகுதியில இவர் காத்துட்டு இருக்காரு. மேலும் கங்கை நதியில வெள்ளப்பெருக்கு ஏற்படும் பொழுது ஹுமாயூனை ப்ரொவோக் பண்ணி அந்த இடத்துல போர் நடத்தி ஹுமாயூனை வெற்றி பெற்றிருக்காரு. இது மட்டுமல்லாம ஷெர்ஷா சூரி அவர்கள் கைக்கு டெல்லி ஆட்சி வந்த பிறகு கிட்டத்தட்ட 15 ஆண்டுகள் ஒரு வீழ்த்தப்படாத ஒரு அவரோட போரிட்டு வெல்ல முடியாத அளவுக்கு ஒரு மிக திறம் வாய்ந்த ஒரு ஆட்சியாளராக ஷெர்ஷா சூரி அவர்கள் இருந்திருக்கார் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. இந்த சூழ்நிலையில ஹுமாயூன் கூட இருந்து சண்டை போட்ட ஒரு முக்கியமான போர் படை தளபதி யார் அப்படின்னு சொன்னா பைரம் கான் அவர்கள். நாம அடுத்த காணொலியில பேட்டில் ஆஃப் கனோஜ் போர் பற்றி நம்ம பார்க்கும்பொழுது இன்னும் விரிவான தகவல்களோடு பார்க்கலாம். ஸோ இந்த சௌசா போர் என்பது ஷெர்ஷா சூரி அவர்கள் 3 மாதம் காத்திருந்தாலும் கூட 5 மணி நேரங்களுக்கு உள்ளாகவே அவர் இந்த போரை நடத்தி வெற்றி பெற்றார் அப்படிங்கிறது தான் நாம கவனிச்சு பார்க்க வேண்டியது. போர்கள் பெரும்பாலுமே ஒரு நாள்ல முடிஞ்சிடும் அல்லது 2 நாட்கள்ல முடிஞ்சிடும். ஆனா இந்த சௌசா போரானது 3 மாத காலம் அவர் காத்திருந்து 5 மணி நேரத்திற்குள்ளாக இந்த போரை ஷெர்ஷா சூரி அவர்கள் முடிச்சிட்டாங்க. மீண்டும் இன்னொரு காணொலியில இன்னும் நிறைய வரலாற்று தகவல்களோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.